பாவக்காய் பச்சடி எப்படி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாங்க சமையல் பண்ணுவோம்.
என்ன இது இன்னைக்கு பாவக்காய் பச்சடி. இது குழம்புன்னு கூட சொல்லலாம். ஆனால் குழம்புன்றது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது பச்சடி அப்படியே திக்காக வரும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நூறு கிராம் பாவக்காய், ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுட்டு இருக்கிறேன். நீங்கள் உரித்து கூட போட்டுக்கலாம் கொஞ்சம் பூண்டு. நானாக வந்து சும்மா அப்படி தோலோட அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன். இது இது வெல்லம், கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம், தாளிக்கிறதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய். இப்போது அதுக்கு வேண்டிய பொருட்கள் இதெல்லாம். இந்த புளி, இந்த அளவுக்கு புளி போதும். ஒரு கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ் புளி இதுதான். இப்போது தாளிக்கலாம். ஃபஸ்ட்டில் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். இப்போ இந்த கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இதுக்கு கடலைப்பருப்பு போட்டால் தான் டேஸ்ட் வரும். உளுந்தெல்லாம் போடக்கூடாது, கடல் பருப்பு. இந்த ரெண்டு காஞ்ச மிளகாய். இதுலேயே இந்த அளவு பெருங்காயம் போதும். இந்த பெருங்காயம். இப்போ முதல்ல வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினாதான் அந்த கசப்பெல்லாம் போயிடும். இது கசக்காம ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். பசங்கெல்லாம் கூட சாப்பிட்லாம். ஏன்னா இது வெல்லம்ன்றது எக்ஸ்ட்ரா, நமக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் போடுறேன், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து நூறு கிராம் பாவக்காய் அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இதுபடி நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணிக்கணும்னா அதுக்கு தகுந்த போல் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி, இப்போது இந்த பூண்டு கூட அதுலேயே போட்டுடுங்க. நான் உரித்து போடலாம் கொஞ்சம், நான் இன்னைக்கு உரிக்கல, இப்படியே போட்டுடுறேன், தட்டி போட்டுடுறேன், அவ்வளோதான். உரித்து போட்டாலும் பல்லு பல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். அது நம்ம டைம் எப்படி இருக்குமோ, நம்ம அர்ஜென்ட்டாக செய்யணும்னாக்கா இப்படி தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் மெதுவாக பண்ணலான்னா கொஞ்சம் உரித்து வச்சுக்கலாம். ஆனால் பூண்டு மட்டும் கொஞ்சம் போடணும், போட்டால் தான் டேஸ்ட் வரும். அந்த பெருங்காயம் பூண்டு எல்லாமே.
இப்போ இது நல்லா வதக்கிறதுலாம் இருக்குது. நல்லா வதங்கணும். வதங்கினாதான் அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும். இது நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே கடையிலேருந்து வாங்கி அது இது எல்லாம் போடுறது ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறதே நம்ம வீட்டு சமையல் தான் இது. நம்ம வீட்டில் டெய்லி நம்ம சமைக்கிறது, நம்ம என்னென்ன நம்ம வீட்டில் இருக்குது மசாலா பாக்ஸில் இருக்கிறதே வச்சு சமை நம்ம டெய்லி சாப்பிட்ற சமையல் தான். இதுக்காக உங்களுக்காக ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஒன்றும் நான் ஒன்றும் சொல்லி கொடுக்கல. நம்ம டெய்லி எப்படி நம்ம செய்கிறோமோ அதுதான். இப்போ இந்த பாவக்காய் போட்டுக்கணும். கொஞ்சம் ரொம்ப சிம்மில் இல்லாமல் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இது நல்லா வதக்கணும். ஒரு ப்ரௌனிஷாக வரணும். ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. எண்ணெய் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூனு கூட போட்டுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நமக்கு தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட டேஸ்ட் நல்லா வரும். உங்கள் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, கடலெண்ணெய் யூஸ் பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா அது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் ஆகுது வதங்கிறது தான். இது வதக்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது புளி வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். இது நம்ம வீட்டு சமையல். நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி ஹோட்டல் சமையல், ரெஸ்டாரண்ட் சமையல் அதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம டெய்லி நம்ம எப்படி செய்கிறோமோ அதுதான். இது பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள், உப்பு. நான் இதுக்கு பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். பெருங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வரும். அந்த பெருங்காயம், பூண்டு.
இதுக்கு வடகம் எல்லாம் தேவையில்லை தாளிக்கிறதுக்கு. கடலைப்பருப்பு போட்டாலே டேஸ்ட்டு. உளுந்தெல்லாம் போடக்கூடாது. கடலைப்பருப்பு, கடுகு, ரெண்டு வெந்தயம், ரெண்டு சீரகம், ரெண்டு கருவே இது காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். இப்போ இது நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் வேணுமுன்னா உங்களுக்கு கம்மியாச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க சால்ட்டு. இப்போ இதுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது எதுவும் அப்புறமா காரம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்குனா இன்னும் சீக்கிரமாக வதங்கிடும். எங்கள் வீட்டில் எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. உப்பு காரம் எல்லாமே கம்மியாக தான் நாங்கள் சாப்பிட்றது. அதனால் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வேணும் ரெண்டு ஸ்பூன் வேணுமுன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயே புளி கரைச்சி கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து இரும்பு கடாய், அதனால் வந்து புளி கரைச்சி ஊற்றினா இரும்பு கடாயில் புளி வந்து ஊற்றக்கூடாது. கரைச்சி புளி குழம்பெல்லாம் இரும்பு கடாயில் வைக்கக்கூடாது. அதனால நான் இன்னொரு இதுக்கு மாற்றுறேன், குக்கரில் மாற்றிட்டேன். பார்த்தீங்களா, ஒரு சின்ன குக்கரில் இது என்ன குக்கரில் ஒரு விசில் விட்டாலே போதும், சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இப்போ வர பாவக்காய் எல்லாம் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். நம்ம நாட்டு பாவக்காய்னா நல்லா அப்படியே வெந்துடும், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். ஆனால் இது வந்து கொஞ்சம் கல்லாட்டம் நிற்கும். அதனால தான் குக்கரில் ஒரு விசில் வர வர வச்சா நல்லா இருக்கும். அதுக்கு இப்போது காரம் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இதுக்கு தகுந்த போல் காரம் போடுறேன். அதுக்கு மிஞ்சி வேணாம், போதும். அது நூறு கிராம் பாவக்காய். இப்போது புளி, அதில் உப்பு காரம் மஞ்சள் எல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லையா, பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ புளி புளி வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவு கூட நீங்கள் புளி கரைச்சி ஊற்ற வேண்டாம், இதுவே போதும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கே போதும். இந்த புளியே போதும் கொஞ்சமாக. ஏன்னா திக்காக பண்ணாதான் இது நல்லா இருக்கும். நம்ம காரக்குழம்பு மாதிரி பண்ணிக்கூடாது. இந்த புளிப்பே போதும். அந்த உப்பு, அந்த காரம், இந்த புளிப்பு எல்லாமே போதும். நான் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுறேன் மேலே. இப்படியே கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மூடியெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, விசில் விசிலெல்லாம் வேணாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும் இன்னைக்கு, அதனால இது வச்சு ஒரு விசில். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு இது பாவக்காய் குழம்பு, குழம்பு இல்லை, அது குழம்புன்னு சொல்லக்கூடாது, பாவக்காய் பச்சடி அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் பச்சடி சொல்லுவீங்களா, பாவக்காய் குழம்புன்னு சொல்லுவீங்களா, அது உங்களோட விருப்பம். என்ன வேணுமென்னா சொல்லிக்கலாம். ஆனால் எப்படி செய்யறதுன்னு மட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் அந்த அளவுலேயே அந்த ரெசிபியே ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டில் எண்ணெய் வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால், இல்லைன்னா அதுவே போதும்.
இந்த வெள்ளம்.
இந்த வெல்லம் லாஸ்ட்டில் போடணும், இப்போ போடக்கூடாது. இப்போ வர தக்காளி எல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஒரு ரெண்டு விசில் வந்தது. ஏன்னா சீக்கிரமாக ஆகிறதுக்காக தான் நான் விசில் வச்சேன். இல்லைன்னா நம்ம கடாயிலே கூட கிண்ணத்துல கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா டைம் ஆகுது, அதுக்காக தான். அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு ரெசிபி எங்கள் வீட்டு சமையலில். நாளைக்கு என்ன செய்கிறோன்னோ அதுதான் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
பார்த்தீங்களா, சீக்கிரமாக வெந்துடுச்சு. கிண்ணத்தில் வச்சா கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இதில் குக்கரில் வச்சதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் பச்சடி அப்படின்னு சொல்லுவோம். புளி கரைச்சி ஊற்றுதுன்னு நீங்கள் வந்து இது பாவக்காய் குழம்பு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படியாச்சும் கூட்டலாம், இது பேர் வைக்கலாம். இதுக்கு இன்னும் எண்ணெய் கொஞ்சம் நிறையா, இன்னும் கொஞ்சம் ஊற்றிருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். தான் நான் தான் சொன்னேனே, எங்கள் வீட்டில் எண்ணெயில் நிறையா சாப்பிட மாட்டோம், அதுக்காக தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் நல்ல எண்ணெய் வேணுமானாலும் நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பம், உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்களோ அதுலேயே செஞ்சுக்கலாம். இதுக்கு அந்த எண்ணெயை ஊற்றணும் இந்த எண்ணெயை ஊற்றணுன்றதெல்லாம் கிடையாது. இது அவ்வளோதான். இப்போ நம்ம நாட்டு பாவக்கான்றது நம்ம ஊரில் கிடைக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இவ்வளோ குக்கர்லெல்லாம் வச்சு விசில் வர வேண்டியது. அது வதக்கினாலே அது நல்லா வதங்கிடுச்சுன்னா வெந்து போயிடும். இது வந்து வெந்தாது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நான் குக்கரில் ஒரு விசில் ரெண்டு விசில் வர வச்சேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் போடுறேன். நீங்கள் வேணுமுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். வெல்லம் போட்டால் அந்த கசப்புன்றது அந்த அளவுக்கு இருக்காது, பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் இந்த கா பாவக்கான்றது தெரியாமல் இது என்னமோ ஒரு புதுவிதமான ரெசிபி, ஓ நல்லா இருக்கு அப்படின்ட்டு விரும்பி கொஞ்சம் நெய் போட்டிங்கன்னா அந்த அந்த கசப்பு எல்லாம் கூட கொஞ்சமாக கூட இருக்காது. இப்போது இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டேன், அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் பாவக்காய் பச்சடி என்றது. பச்சடின்றது நான் துவையல் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுனால இது வந்து ரெண்டு நாள் நம்ம வெளியிலே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு. நான் எண்ணெய் கம்மி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதுதான் பாவக்காய் பச்சடி. பார்த்துக்கோங்க, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், போதும். ஆனால் இந்த அளவுக்கு திக்காக வரணும், இப்படி வந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால தான் புளி கொஞ்சமாக தான் கரைச்சி ஊற்றிருக்கேன், அவ்வளவுதான்.